2004ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி ரிலீஸ் ஆன ghilli திரைப்படம் அதை தான் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு அப்புறமா இப்போ தேட்டர்ஸ்ல இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. புது படத்தை கொண்டாடுற மாதிரி இந்த திரைப்படத்தை மக்கள் கூட்டம் கூட்டமா குடும்பம் குடும்பமா போயிட்டு அப்படி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இந்த ghilli திரைப்படத்துக்கு பின்னாடி சுவாரஸ்யமான ஒரு மூன்று விஷயங்கள் சொல்றேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, தரணி அவர்களோட டைரக்ஷன்ல விஜய் அவர்கள் முதலாவதா தூள் திரைப்படம் தான் நடிக்கிறதா இருந்துச்சாமா. பட் அந்த டைம்ல கால் ஷீட் பிரச்சனை அப்படி இப்படின்றதுனால அந்த திரைப்படத்தை விக்ரம் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு திரைப்படம் சேர்ந்து பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஜோன்ல ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க. இந்த பக்கம் விஜய் அவர்களும் ஒக்கடு திரைப்படத்தை தெலுங்குல பார்த்துட்டு இந்த படத்தை ரீமேக் பண்ணலாமே அப்படின்ற ஐடியால இருந்திருக்காரு. இந்த பக்கம் தயாரிப்பாளரும் மற்றும் தரணி ரெண்டு பேருமே வந்து அந்த படத்தோட ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ அந்த திரைப்படம் அப்படியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்ததான் இந்த திரைப்படத்தில் விக்ரம் ஜோதிகா இவங்க ரெண்டு பேரும் தான் ஆரம்பத்தில் நடிக்கிறதா இருந்துச்சாமா. அப்புறம் தான் தரணி அவர்கள் உள்ள வந்ததுக்கு அப்புறமா விஜய் அவர்கள் இந்த காம்பினேஷன் சேர்ந்ததுக்கு அப்புறமா விஜய் த்ரிஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அல்டிமேட் காம்பினேஷன் பிடிச்சிருக்காங்க. மூன்றாவதா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒக்கடு திரைப்படத்துக்கு தெலுங்குல வந்து மணி சர்மா அவர் தான் மியூசிக் பண்ணிருப்பாரு. பாடல்கள் எல்லாமே இங்க பயங்கரமான ஹிட். ஸோ தரணி அவர்களும் தளபதி விஜய் அவர்களும் வித்யாசாகர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சில பாட்டெல்லாம் நம்ம அப்படியே இங்க யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வித்யாசாகர் இல்ல இல்ல இந்த படத்துக்காக நான் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு டியூன்ஸ் போட்டு தரேன், ஒவ்வொரு பாட்டையும் உங்களுக்கு ஹிட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி ரிஸ்க் எடுத்து பண்ணி கொடுத்தாராமா. ஒவ்வொரு பாட்டு இப்போ வரைக்கும் எந்த அளவுக்கு ஹிட், தியேட்டர்ல எவ்வளவு செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அப்படி போடு பாட்டு இருக்கு இல்லையா, இதை பா விஜய் எழுதியிருப்பாரு. ரொம்ப கேட்சியான லைன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி தரணி கேட்ட உடனே யோசிச்சு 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 அப்படி போடு அப்படின்ற மாதிரியான லைன்ஸே போட்டுட்டாராமா. 2008ஆம் ஆண்டு கௌதம் வாசுதேவ் மேனன் அவரோட டைரக்ஷன்ல சூர்யாவோட நடிப்புல வெளியான vaaranam aayiram அந்த திரைப்படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த திரைப்படமும் இப்போ ரீ-ரிலீஸ் ஆகி தியேட்டர்ல பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த திரைப்படம் ஆரம்பிச்ச கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கௌதம் வாசுதேவ் மேனன் அவருடைய அப்பாவுடைய ஒரு கதை, ஒரு செமி பயோபிக் அப்படின்னு சொல்லலாம் இந்த திரைப்படத்தை. ஆரம்பத்தில் சூர்யா அந்த படத்துடைய கதையை கேட்டுட்டு இந்த படத்துல அந்த அப்பா கேரக்டர்ல வேற ஒரு நடிகர் நடிக்கிறதா இருந்துச்சாமா. ஸோ சூர்யா அவர்கள் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இல்ல அந்த அப்பா கேரக்டரை நானே பண்றேன் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கௌதம் வாசுதேவ் மேனன் கன்வின்ஸ் பண்ணிருக்காரு. கௌதம் வாசுதேவ் மேனன் சரி ஓகே ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துட்டு இருந்திருக்காரு. ஸோ மொத்தமா இப்படி ஒரு படம் ஒரு நடிகருக்கு கிடைக்கிறது அப்படின்றதெல்லாம் வாழ்நாள் பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். பல டைமென்ஷன்ஸ் இருக்கும் சூர்யா அவர்களுக்கு. ஒரு சின்ன பையனை ஆரம்பிச்சு ஒரு அப்பாவா ஒரு பையனா பல பரிமாணங்கள்ல ரொம்ப சூப்பரான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாரு. அதே மாதிரி இந்த படத்தினுடைய கதையை கவனிச்சிங்க அப்படின்னா, அந்த கிருஷ்ணன் அப்பா கேரக்டர் இருக்கு இல்லையா, அது ஆரம்பத்தில் சிம்ரன் அவருடைய லைஃப்ல வரும்போது தான் ஆரம்பிக்கும். அதுல இருந்து நமக்கு காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி அவர் இருக்கும்போது படத்தை முடிச்சிருவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அது ஒரு அப்பா பையனுடைய கதை. இப்ப சூர்யா அந்த பையன் இருக்கான்ல, அவனுக்கு ஒரு பையன் பிறந்துட்டான், அந்த அப்பா பையன் கதை ஆரம்பிச்சிருச்சு, அதனால தான் நமக்கு முடிச்சு வச்சிருப்பாங்க. ஸோ vaaranam aayiram ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கை பயணம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கூட ரீ ரிலீஸ்ல அவ்வளோ செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னா பாடல்கள் ஒவ்வொன்றையும் அவ்வளோ அழகா கொடுத்திருப்பாங்க. எப்பவுமே கௌதம் வாசுதேவ் மேனன் தாமரை காம்பினேஷன்ல தான் பாடல்கள் ஹரிஸ் ஜெயராஜோட மியூசிக்ல போவாரு. பட் ரொம்ப ரேரா நாமுத்துக்குமாரையும் யூஸ் பண்ணிருப்பாரு. அப்படி ஒரு பாட்டு தான் இந்த ஏத்தி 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 அப்படின்ற ஒரு பாட்டு. சின்ன பசங்களோட வாழ்க்கையை ஒரு மாதிரி நாஸ்டாலஜிக்கா சொல்லணும் அப்படின்றதுனால நாமுத்துக்குமார் உள்ள கொண்டு வந்திருப்பாரு. அவரும் வந்து ஸ்கூல் பசங்களோட மைண்ட் செட்ல இருந்து பங்கு அடிச்சு தெரிஞ்சுக்குவோமே கடைசியில படிச்சுக்குவோமே செம ஃபன்னா எழுதிருப்பாரு. 2011 செல்வராகவன் அவரோட டைரக்ஷன்ல தனுஷுடைய நடிப்புல வெளியான mayakkam enna திரைப்படம். இந்த mayakkam enna திரைப்படத்துல வந்து ஜி.வி. பிரகாஷ்குமார் அவர் தான் மியூசிக் பண்ணிருப்பாரு. அதுக்கு முன்னாடி வெளியான செல்வராகவன் அவருடைய திரைப்படங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து யுவன் சங்கர் ராஜா அவருடைய மியூசிக் தான். புதுப்பேட்டையா இருக்கட்டும், துள்ளுவதோ இளமையா இருக்கட்டும், காதல் கொண்டேனா இருக்கட்டும், எல்லாமே வந்து கிளாசிக்கல் ஆல்பம்ஸ். ஸோ செல்வராகவன் அப்படின்னாலே யுவன் சங்கர் ராஜா தான் அப்படி இருந்ததை மாத்தி ஜி.வி. பிரகாஷ்குமார் காம்போல இந்த திரைப்படத்தை வந்து ட்ரை பண்ணிருப்பார் செல்வராகவன். இதுக்கப்புறம் இந்த திரைப்படம் மட்டும் இல்லாம aayirathil oruvan நிறைய ஹிட் பாடல்கள் இந்த காம்போ கொடுத்திருக்காங்க. ஸோ முக்கியமா அந்த கார்த்திக் சுவாமிநாதன் அப்படின்ற கேரக்டர்ல dhanush நடிச்சிருப்பார் அப்படின்னு சொல்றதை விட வாழ்ந்திருப்பாரு. அதுவும் செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் லைட்டா மனதளவுல பாதிக்கப்பட்ட அந்த கேரக்டர்ல பயங்கரமா பண்ணிருப்பாரு. ஸோ அந்த கேரக்டருக்காக வந்து அவர் ப்ரிப்பேர் எப்படி தெரியுமா பண்ணிருக்காரு, நிஜத்திலேயே வந்து அதே ஜோன்ல தான் இருப்பாராமா, அந்த கேரக்டர் இருந்து வெளில வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக வீட்டிலலாம் கூட அவர்கிட்ட பேசுறதுக்கு பயப்படுவாங்களாமா, ஐயோ எந்த நேரத்தில் எப்போ கத்துவான் என்ன ரியாக்ட் பண்ணுவானே தெரியாது அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு டெடிகேஷன் திரைப்படத்துக்காக கொடுத்திருக்காரு. முக்கியமா அந்த காதல் என் காதல் அப்படின்ற அந்த பாட்டு ரீ ரிலீஸ்ல இந்த பாட்டு தான் மிகப்பெரிய அளவில் செலிப்ரேட் செய்யப்பட்ட ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கேரளா செட்டப்ல லைட்டா அந்த சண்டா மியூசிக்லாம் வர மாதிரியான ஒரு செட்டப்ல எனக்கு ஒரு சாங் வேணும் அப்படின்னு கேட்கவும் ஜி பிரகாஷ்குமார் அதுக்கு டியூன் போட்டு கொடுத்திருக்காரு. செல்வராகவன் பாடல் வரிகளை எழுதியிருக்காரு. முதல் முதல்ல இந்த பாட்டில் தான் வந்து செல்வராகவன் சொந்த குரல்ல பாடியிருக்காரு dhanush கூட சேர்ந்து. சிவா மனசுல சக்தி ராஜேஷ் எம் அவருடைய இயக்கத்துல முதலாவதா வெளிவந்த திரைப்படம். ஜீவா, அனுயா, சந்தானம் இவங்களாம் நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருப்பாரு. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு அட்டம் ட்ரை பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு பாட்டுமே இது வரைக்கும் அவர் பண்ண திரைப்படங்கள்லேருந்து மியூசிக்லேருந்து கம்ப்ளீட்டாக வேற ஒன்று பண்ணணும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருப்பாரு. அது செம்மையா ஒர்க் அவுட்டும் ஆயிருக்கும். முக்கியமா அந்த எப்படியோ மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று ஜீவா அவர்கள் வந்து ஹீரோனை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. சம்பந்தமே இல்லாமல் அந்த ஹீரோயினோட அண்ணன் கேரக்டர் இவரோ அவரோட கல்யாணமே வந்து இவரால் தான் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஜோன் ஆயிடும். அந்த கல்யாணத்தில் வச்சு ஹீரோயினை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாரு. ஆனா வந்து எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கெத்தும் காமிச்சிட்டு இருப்பாரு. அந்த டைம்ல ஒரு பாட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் பிளான் பண்ணிட்டு நாமத்துக்குமார் கிட்ட சொல்லும்போது அவர் வரிகள் எப்படி எழுதியிருக்காரு அப்படின்னா, எப்படியோ மாட்டிக்கிட்டேன் குட்டி சவுத்துல நான் முட்டிக்கிட்டேன் தப்பிச்செல்லவே நினைத்தேனே வழி இருந்தும் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீ வேணாம் ஆனா என்னால உன்னை விட்டுட்டு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஜீவாவோட மனநிலையை அப்படியே நாமத்துக்குமார் வரிகளில் கொண்டு வந்திருப்பாரு. ஆரம்பத்தில் இந்த இடத்துல பாட்டே இல்லையாமா, பட் ஒரு மாதிரி ட்ரையா இருக்க மாதிரி இருக்கு, பாட்டு வச்சோன்னா எனக்கு கொஞ்சம் ஃபன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யுவன் சங்கர் ராஜா கொடுத்த ஐடியாவின் பேர்ல தான் ராஜேஷ் எம் இந்த திரைப்படத்தோட இந்த பாட்டை வந்து பிளேஸ் பண்ணிருப்பாரு. ரொம்ப ஒரு மாதிரி ஃபன்னான பாட்டு, கேட்கறதுக்கு லிரிக்ஸ்லாம் சூப்பரா இருக்கும். விண்ணை தாண்டி வருவாயா GVM Gautham Vasudev மேனனோட டைரக்ஷன்ல சிம்பு த்ரிஷா நடிச்சிருப்பாங்க. ஸோ ஆரம்பத்தில் இந்த திரைப்படத்தோட கதை வந்து dhanush அவர்கள்கிட்ட தான் போயிருக்கு. dhanush முழுசா கேட்டுட்டு இந்த திரைப்படத்தை நான் பண்றதை விட சிம்பு பண்ணாருன்னா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் தான் சஜஸ்ட் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த திரைப்படத்தை எஸ்டிஆர் அவர் பண்ணிருப்பாரு. ஸோ இந்த திரைப்படத்தை பத்தி பார்க்கும்போது இந்த திரைப்படத்தில் இருக்கிற பாடல்கள் எல்லாமே ஏ ஆர் ரஹ்மான் அவருடைய காம்பினேஷன்ல ரொம்ப சூப்பரா பண்ணி கொடுத்திருப்பாங்க. அதுவும் முக்கியமா அந்த கண்ணுக்குள் கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டு இருக்கு இல்லையா, இந்த பாட்டை நீங்க பர்டிகுலரா பாத்தீங்க அப்படின்னா படத்துல ஒரு ஃபில்ம் மேக்கர் ஆகிறதுக்கு தான் வந்து சிம்பு ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அதே ஜோன்ல ஒரு பாட்டு வேணும் அப்படின்றதுக்காக ப்ராப்பரா செட்லாம் போட்டு அவங்க ஒரு போட் ஒன்று நிற்கும். அந்த பாட்டை நீங்க கவனிச்சிங்க அப்படின்னா GVM 8004 அப்படின்னு சொல்லிட்டு GVM அவருடைய பேர்லாம் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி பாட்டு முடிகிற நேரத்தில் போட்ட செட்டெல்லாம் பிரிச்சு நமக்கு வந்து இந்த பாட்டு எப்படி எடுத்தாங்க அப்படின்றதையும் காமிச்சிருப்பாங்க. ஒரு மாதிரி ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா அந்த பாட்டுக்குள்ள சிம்பு அவருடைய காதல த்ரிஷா மேல எப்படிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏக்கமா சொல்லியிருப்பாரு தாமரையோட அழகான வரிகள்ல. aayirathil oruvan இது வரைக்கும் இந்த Re-release பிளேலிஸ்ட்ல நம்ம பார்த்த திரைப்படங்கள் எல்லாமே அப்பவும் பயங்கரமா செலிப்ரேட் செய்யப்பட்டு ஹிட்டான திரைப்படங்கள் தான். பட் இந்த aayirathil oruvan unfortunately அப்ப பெரிய அளவுல போல. அதுக்கப்புறமா தான் அந்த படத்தோட அருமை புரிஞ்சு இந்த பட்ஜெட்ல ஒரு மனுஷனால இப்படி ஒரு படத்தை கொடுக்க முடியுமா, இப்படிலாம் ஒருத்தரால யோசிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜீனியஸ் செல்வராகவனை அதுக்கப்புறம் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த aayirathil oruvan திரைப்படத்தை ரிலீஸ் பண்றப்பலாம் அந்த படத்துக்கு டிக்கெட்டே கிடைக்கிறது இல்ல. அந்த அளவுக்கு இந்த படத்துடைய வேல்யூ என்ன அப்படின்றது இப்போ மக்களுக்கு புரிஞ்சிருச்சு. முக்கியமா இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய ஓ மேல ஆசை தான் அப்படின்ற பாட்டுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. ஆரம்பத்தில் அந்த aayirathil oruvan திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா அவர் தான் மியூசிக் பண்றதா இருந்துச்சாமா. ஸோ ஒரு டம்மி ட்ராக் ஒன்று போட்டு கொடுத்திருக்காரு. அதுக்கு செல்வராகவன் வரிகளும் எழுதிட்டாரு. பாட்டை வந்து ஷூட்டும் பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் அந்த திரைப்படத்தில் கமிட் ஆக முடியாம யுவன் சங்கர் ராஜா வெளில போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் ஜி பிரகாஷ்குமார் உள்ள வந்திருக்காரு. பாட்டை கம்ப்ளீட்டா ஷூட் பண்ணியாச்சு அந்த செட்டில் எல்லாம் போயிட்டு. இப்போ மறுபடியும் வந்து அந்த பாட்டை மாற்ற முடியாது அப்படின்றதுக்காக ஜி பிரகாஷ்குமார் கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு இதே ட்ராக்ல இதே மாதிரி ஒரு பாட்டு வேணும்னு சொல்லியிருக்காரு. யுவன் சங்கர் ராஜா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டாரு. அப்படி போடப்பட்ட பாட்டு தான் உன் மேல ஆசை தான் அப்படின்ற அந்த பாட்டு. இதே டியூன் அப்படியே யுவன் சங்கர் ராஜா சர்வம் திரைப்படத்தில் ஆல்ரெடி யூஸ் பண்ணிருப்பாரு. அடடா வா அசத்தலாம் அப்படின்னு கேட்டு இந்த பாட்டு ரெண்டையும் நீங்க கேட்டீங்க அப்படின்னா ரெண்டும் கிட்டத்தட்ட அப்படியே ஒரே மாதிரி இருக்கிற ஃபீல் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு பின்னாடி இருக்கிற கதை இதுதான். ஸோ இந்த ஓ மேல ஆசை தான் அப்படின்ற அந்த பாட்டை dhanush, ஐஸ்வர்யா, ஆண்ட்ரியா அவங்க 3 பேரும் பாடிருப்பாங்க. அந்த படம் ஒரு மாதிரி சீரியஸா போயிட்டு இருக்கும். ஆனா இந்த பாட்டு வர இடம் மட்டும் ஒரு மாதிரி செம்ம வைபா இருக்கும். 2010 வெளியான paiyaa திரைப்படம். லிங்குசாமி அவரோட டைரக்ஷன்ல இதுக்கு முன்னாடி வெளியான திரைப்படங்கள், அதாவது சண்டைக்கோழி ரன்லாம் பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல வெட்ட வெளியில ஒரு ஃபைட் வச்சு அந்த கிளைமேக்ஸை முடிச்சிருப்பாங்க. அதே மாதிரியான ஒரு சண்டை காட்சி paiyaa படத்துலையும் எடுக்கப்பட்டதாமா. இப்போ அந்த படத்தோட ட்ரெய்லர் போய் பாத்தீங்கன்னா அந்த சண்டை காட்சிகள் சம்பந்தப்பட்ட சில சீன்ஸ்லாம் இருக்கும். சில பல காரணங்களால கடைசி டைம்ல கிளைமேக்ஸை மாத்தி வேற ஒரு காட்சி ஒன்று வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணிருப்பாரு. ஆல்பமா மிகப்பெரிய ஹிட். நீங்க 2010 ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க எங்க போனாலும் எங்க கேட்டாலும் இந்த திரைப்படத்தினுடைய ஏதாவது ஒரு பாடல் நீங்க கேட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு தாறுமாறான ஒரு ஹிட். அடடா மாடா அப்படின்னு வரக்கூடிய இந்த பாட்டு வந்து ஃபுல்லா எப்படி இந்த பாட்டு உருவானுச்சு அப்படின்னா, படத்துடைய ஆல்பம்ஸை கம்ப்ளீட்டா முடிச்சுட்டு எனக்கு ஃபுல்லா மெலடியஸா லவ் சாங்ஸாவே இருக்கு, எனக்கு பெப்பியா கார்த்தியும் தமன்னாவையும் செமையா டான்ஸ் ஆட வைக்கிற மாதிரியான ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு லிங்குசாமி கேட்டு அதற்காக யுவன் சங்கர் ராஜா கம்போஸ் பண்ணி நாமத்துக்குமார் எழுதியிருப்பாரு. 2007 வெளிவந்த பில்லா திரைப்படம் விஷ்ணுவர்தன் அவரோட டைரக்ஷன்ல அஜித் நயன்தாராலாம் நடிச்சிருப்பாங்க. ஸோ தமிழ் சினிமால வெளிவந்த ஒரு ப்ராப்பர் ரீமேக் திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு பில்லாவை தாராளமா சொல்லலாம். ரஜினிகாந்த் அவருடைய பழைய பில்லா திரைப்படத்தை செம்ம ஸ்டைலிஷா இங்க ரீமேக் பண்ணிருப்பாங்க. ஸோ மலேசியால தான் முழு படமும் நடக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ மலேசியால அந்த கேங்ஸ்டர்ஸ் கேங், அதாவது அஜித்குமார் அவருடைய கேங் இருக்குல்ல, எல்லாருமே வந்து பிளாக் கலர்ல ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு வருவாங்க. பட் படத்தை வந்து கம்ப்ளீட்டா ஷூட் பண்ணி முடிக்க போறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கவனிச்சிருக்காங்க. எல்லாருடைய கூலர்ஸ்லையும், அதாவது அந்த கருப்பு கலர் கிளாஸ்லையும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் இமேஜஸ், அதாவது அந்த கேமராமேனு, அந்த நிக்கிற இடம், ஸ்பாட் எல்லாமே பயங்கரமா கவர் ஆயிருந்துச்சாமா. ஐயோ இவ்வளோ ஷூட் பண்ணிட்டோமே, இதுக்கப்புறம் ரீஷூட் கூட போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி எடுத்ததை எடுத்துட்டோம், கம்ப்ளீட்டாக எடுத்துருவோம்னு எடுத்துட்டு அதுக்கப்புறம் சிஜி ஒர்க்கில் உட்காந்து எல்லார் கண்ணாடியிலும் இருக்கிற அந்த இமேஜஸ் வந்து தூக்கியிருக்காங்க. இதுக்குன்னே வந்து ஒரு பெரிய டைம், ஒரு பெரிய பட்ஜெட் தேவைப்பட்டுச்சாமா. இப்படி ஒரு கதை இருக்கு பில்லா திரைப்படத்துக்கு பின்னாடி. அதே மாதிரி படத்தை ரீமேக் பண்ணும்போது பாட்டை சேர்த்து ரீமேக் பண்ணலாமே அப்படின்ற ஒரு ஐடியாவோட தான் வெத்தலையை போட்டடி அப்படின்ற பாட்டை வந்து இந்த படத்தில் பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு மாதிரி செம பெப்பியா ஓக்கா இருக்கும் படத்துல இது.